Meenakshi Faculty of Arts and Science for Women at K K Nagar, Chennai. B Com, B S c, B A, B B A, B C A at Viscom. Apply now.
தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் பகோடா, அதிரசம் என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு அஞ்சு லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
செங்கல்பட்டு வண்டலூர் அருகே தனியார் குழந்தைகள் நல காப்பகம் செயல்பட்டு வருகிறது. இந்த காப்பகத்தில் நாற்பது சிறுமிகள் தங்கி படித்து வருவதாக கூறப்படுகிறது. காப்பகத்தை அருள்தாஸ் மற்றும் அவரது மகள் பிரியா நடத்தி வந்துள்ளனர். சமீபத்தில் விடுதிக்கு மாவட்ட குழந்தை நல அலுவலர்கள் ஆய்வுக்கு சென்றபோது சிறுமிகள் அளித்த புகார்கள் அதிர்ச்சியை தந்துள்ளது. காப்பக ஓனரின் டிரைவர் பழனி சிறுமிகளுக்கு பாலியல் தொல்லை அளித்துள்ளார். இது தொடர்பாக ஓனர்களிடம் புகார் தெரிவித்தும் நடவடிக்கை எடுக்கவில்லை என அதிகாரிகளிடம் சிறுமிகள் கூறியுள்ளனர். பாதிக்கப்பட்ட சிறுமிகள் புகாரின் அடிப்படையில் செங்கல்பட்டு குழந்தைகள் நல அலுவலர் Kuduvancheri அனைத்து மகளிர் போலீசில் புகார் அளித்தார். பதினெட்டு சிறுமிகள் வரை இதில் பாதிக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. போலீசார் அருள்தாஸ் மற்றும் அவரது மகள் பிரியா பாலியல் தொல்லை அளித்ததாக கூறப்படும் டிரைவர் பழனியை கைது செய்து விசாரிக்கின்றனர். இதில் அருள்தாசுக்கு திடீரென உடல்நலக்குறைவு ஏற்பட்டு மருத்துவமனைக்கு அழைத்து செல்லப்பட்டுள்ளார்.